உங்க அப்பாவோட நினைவு நாள் தான், அதனால நல்ல சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி நல்லா ஹோட்டல்ல வாங்கிட்டு வந்திருக்காங்க.
எப்பயுமே வருஷம் வருஷம் நாங்கள் வந்துட்டு பொங்கல் வந்துட்டு எங்கள் ஊருக்கு தான் போய் செலிப்ரேட் பண்ணுவோம். இந்த வாட்டி வந்துட்டு சரி உங்களோட நாங்கள் வந்துட்டு பொங்கலை கொண்டாடலாம் அப்படிங்கிற மாதிரி வீட்டில் நானும் என் பையனும் வந்து முடிவு பண்ணோம். நல்லா சாப்பிடுங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க. இது எல்லாம் முழுக்க காரணம் சந்தோஷ் தான்.
ஐயோ இல்ல இல்ல, போ- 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 பத்து நாள் முன்னாடியே சொல்லிட்டாரு.
ஏன்னா எங்களுக்கு வந்து இந்த ஐடியா வந்து கொடுத்தோம் எங்களுக்கு சந்தோஷ். அதான் சந்தோஷோட இதுதான் வந்து அவர் இந்த மாதிரி நிறைய பண்ணிட்டு இருக்காரு, நிறைய இடத்துக்கு பண்ணிட்டு இருக்காரு. அவர் வீடியோலாம் வந்துட்டு நம்ம நண்பர் தான் அவர். அவர் சொன்னதுனால தான் வந்துட்டு அவர் ஒரு ஐடியா கொடுத்தாரு இந்த மாதிரி. சரி அதை நம்ம பண்ணுவோம் அப்படிங்கிறது தான். சரி, நல்லா சாப்பிடுங்க.
அனைவருக்கும் வணக்கம். வழக்கம் போல் நம்ம சேனல் எங்கே வந்திருக்கு பார்த்தீங்கன்னா, நம்மளோட I W D I women shelter. எப்போ எப்போ பார்த்தாலும் நம்ம Tharamani வார வாரம் நம்ம எப்படியோ வந்துடுவோம். நண்பரோட அப்பாவோட நினைவு நாளை முன்னிட்டு ஸோ மதிய உணவை வழங்க வந்திருக்கோம். நாங்கள் நிகழ்ச்சிக்கு போகலாம். ஸோ ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது இந்த பொங்கல் ஹாலிடேஸில். ஸோ நம்மளோட டீ கடையை கான்டாக்ட் பண்ணி நிறைய ஹோமில் இந்த வாட்டி ஃபுட்டு கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸ்பெஷல் தேங்க்ஸை சொல்லிடுறேன் பிரகாஷ் ப்ரோக்கு ஒரு தேங்க்ஸை சொல்லிடுறேன். அவங்க அப்பாவோட நினைவு நாளை வந்து இங்கே வந்து பண்ணணுன்ட்டு பொங்கலுக்கு ஊருக்கு போகாமல் ஸோ பாருங்கள், நல்லா ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி நல்ல ஒரு வாழை இலையில வடை பாயசத்தோட ஸோ கொடுத்துருக்காரு. மிக்க நன்றியை தெரிவிச்சுறேன் பிரகாஷ் ப்ரோக்கு.
முருகேசன் அவர்களின் நினைவு நாளின் சார்பாக அவர்களின் மகன், மருமகள் ஆகியோர் நமக்கு இன்று உழை உணவு வழங்கியுள்ளார்கள். அவர்கள் ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தினரும் மென்மேலும் வளரவும் நீண்ட ஆயுளை பெறவும் இறைவனை வேண்டுகிறோம். நன்றி. உணவளித்ததற்கு மிக்க நன்றி. அவர் ஆத்மா சாந்தி ஒரு ரெண்டு நிமிஷம் ப்ரேயர் பண்ணிக்கங்க.
ரொம்ப ரொம்ப thanks bro. அந்த பொங்கல் அதுமா வந்து அவங்களுக்கு நல்ல உணவு எவ்வளவு சந்தோஷம் நீங்களே பாத்தீங்க.
பார்த்தா கண்டிப்பா.
ஸோ இதுக்கு முன்னாடி எதனா பண்ணிருக்கீங்களா ஹோம்ல?
இல்லை, ஆக்சுவலி வந்துட்டு அப்பா இறந்து வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு ஆக்சுவலி. ஸோ இந்த முப்பத்தி ரெண்டு வருஷத்துல வந்துட்டு மேரேஜ் ஆகி ஏழு வருஷம் ஆச்சு. மேரேஜுக்கு முன்னாடியே வந்து அம்மா ரொம்ப வருஷமா இருமா அம்மா வந்து ரொம்ப வருஷமா சொல்லிட்டு இருப்பாங்க, வருஷம் வருஷம் வந்துட்டு இந்த மாதிரி அப்பாவோட நினைவு நாளுக்கு வந்து இந்த மாதிரி ஹோமேஜுக்கு ஓல்டு பீப்புளுக்கு வாங்கி கொடுத்து அவங்களோட இருந்துட்டு வந்தோம்னா அப்பா வந்து கூட இருக்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி அம்மாவும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பட் அது வருஷம் வருஷம் நினைப்போம், இந்த வருஷம் பண்ணிடலாம் செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு அது அப்படியே போச்சு. மேரேஜுக்கு அப்புறம் ஒய்ஃப் வந்து சொன்னாங்க, சரி அம்மா சொல்லி கேட்கலன்னு சொல்லிட்டு ஒய்ஃப் சொல்லி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா வந்துட்டு அப்படியே போயிட்டு இருந்துச்சு. அது கரெக்டா அமையல. ஏன்னா பொங்கல்னா வந்துட்டு நாம வந்து இங்க சென்னையில இருக்கோம், அதுக்கப்புறம் பொங்கல்னா தீபாவளினா ஊருக்கு போயிடுவோம், நேட்டிவ் போயிடுவோம்.
ஊருக்கு போயிட்டு
அங்க போனா அங்க அப்படியே பிஸி ஆயிடுவோம். அப்படியே வந்துட்டு பொங்கல் ஹாலிடே அப்படிங்கிறதுனால அப்படியே போயிட்டே இருந்துச்சு. கரெக்டா அப்பாவோட இதுவும் வந்துட்டு இந்த நாள்ல தான், அந்த பொங்கலுக்கு அடுத்த நாள்ல தான், மாட்டு பொங்கலுக்கு அடுத்த நாள்ல வரும். ஆஹ் இந்த வருஷம் வந்துட்டு சந்தோஷ் நீங்க தான் நண்பர் வந்துட்டு அம்மா சொல்லி அப்பா ஒய்ஃப் சொல்லி கேட்காம ஆஹ் நண்பர் சொன்னாதான் கேட்கற மாதிரி வந்துட்டு ஒரு இது வந்து நீங்க ஒரு ஐடியா சொன்னீங்க.
இல்ல இல்ல டைம் இல்ல உங்களுக்கு, அதுதான்.
அதே மாதிரி உங்களோட இது வீடியோஸ் நிறைய பார்த்துருக்கேன்.
சரி,
ஸோ நீங்க தான் வந்து ஒரு இதுக்கு வந்துட்டு ஒரு இன்ஸ்பிரேஷன்.
ரொம்ப thanks bro. இல்ல அது என்னதான் இருந்தாலும் நீங்க வந்து மெனக்கெட்டு இவ்வளவு நேரம் உட்காந்து ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணி வெயிட் பண்ணி அது டைம்
இல்ல அதை
ஆனா வந்து
எடுக்கிறீங்க.
தாண்டி வந்துட்டு நான் அதான் டிஸ்கஸ் பண்ண டிஸ்கஸ் பண்ணப்ப அந்த மாதிரி
ஒரு ஃபார்ம் ஃபார்மாட்டிக்கா கரெக்டா கொண்டு வரணும் இல்லைங்க. அவங்க மனசும் சங்கடப்படாம நம்ம அது ஒரு கரெக்டா நடுவுல இருக்கிறவங்க தான் கரெக்டா ஒரு இதா கொண்டு போகணும். எங்களுக்கு வந்து வெளியில இருந்து உள்ள வரனால அந்த ஒரு இது தெரியாது. நீங்க ஆல்ரெடி அந்த சர்வீஸ்ல இருக்கிறதுனால எங்க எப்படி பக்குவமா எல்லா பக்கம் பேசணுங்கிறது உங்களுக்கு அது தெரியும். சோ அது வந்துட்டு ஸ்மூத்தா இருக்கும் அப்படிங்கறதுனால நீங்க சொன்னோன்னே தெரியும்.
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் ப்ரோ.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு இது வந்து உங்களோட பர்சனல் டைம் வந்து இதுக்கு நீங்க ஸ்பெண்ட் பண்ணி இதை நீங்க பண்றீங்க, நல்ல விஷயம் இது. ஸோ இந்த மாதிரி நிறைய பேரை வந்துட்டு பண்ணணும். அதான் நான் வந்து இது பண்றது.
இல்ல நம்ம இப்ப நம்ம டீம் எல்லாருமே பண்றாங்க.
ஆஹ் ஆமா பண்றாங்க.
அருண் சாரு, ஜோதி சாரு, நம்ம டீம் இப்போ என்னோட நண்பர்கள் எல்லாருமே இப்ப யாருமே என் சொந்தக்காரர்கள் எல்லாருமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா அருண் சார், ஜோதி சார், தீபு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்ப தெரியாது.
நாங்க நேட்டிவ்ல பண்ணுவோங்க. ஆக்சுவலா நான் எங்க அம்மா வீட்டு சைடுல பண்ணுவோம். அந்த சார் பத்தி சொல்லிட்டே இருப்பேன் எங்க ஹஸ்பண்ட்.
அம்மா இங்க பா.
நாங்க சின்ன வயசுல எல்லாம் பர்த்டே எதுவா இருந்தாலும் நாங்க போவோம். எங்க அம்மா அப்பா எல்லாம் இந்த மாதிரி இது நிறைய வந்து செய்வாங்க. இவர்கிட்ட சொல்லிட்டே இருப்பேன். இவருக்கு வந்து நம்ம ஊருனா வந்து எல்லாம் இதுங்கிறதுனால சென்னை வந்து இங்க வந்ததுனால ஒரு கனெக்ட் இல்ல. நீங்க வந்ததுக்கு அப்புறம் அந்த ஒரு இது வந்துருச்சு.
ம் பாருங்க அம்மா பேசிட்டு இருக்கேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி. அது பொங்கல் அந்த டைம்ல வந்து அவங்க நல்லா சாப்பாடு கொடுத்தது ரொம்ப நன்றி.
இங்க பாருங்க மாமா.
பிரகாஷ் ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி குட்டி. இந்த வீடியோ எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you.
By சொல்லுங்க.
சாயங்காலம் சாயங்காலம் யானைக்கு வேற சண்டை சொல்லி தர வேண்டியது இருக்கு.